நானும் என் டைரியும் அப்படிங்கிற டைட்டிலில் நாம் ஒரு ஸ்டோரி கேட்டுட்ருக்கோம். ரெண்டு மூணு நாளாக சாரி மூணு நாளாக அவங்க யாரு கூடயும் நான் பேசவே இல்லை. எல்லோரும் ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பீங்க, என்ன இல்லை ஸ்டோரியை. ஓகே, தென் இன்றைக்கும் ஸ்டோரி சொல் நேற்று சொல்லலாம்னு நினச்சேன், பட் ரொம்ப லேட்டாக ஆயிடுச்சு வீட்டுக்கு வரத்துக்கே. அதனால் நேற்று என்னால் போட முடியல, அதனால தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். ஸோ இன்னிலேருந்து ஓரளவுக்கு கண்டினியூஸாக ஸ்டோரி இருக்கும். ஸோ நோ ப்ராப்ளம், நீங்கள் எல்லாம் ஓரளவுக்கு என்ஜாய் பண்ணலாம் ஜாலியாகவே. ரெண்டு மூணு நாளாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இன்றைக்கி அது ஃபுல்ஃபில் ஆகிடும், ஓகேவா? ஸோ நேற்று வரைக்கும் ஸ்டோரிக்குள்ளே என்னப்பா பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய மித்ரா மேடத்துக்கு புதுசாக ஒரு சைக்கிள் கிஃப்ட் பண்ணியிருப்பாங்க. ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க, எல்லோரு கூடயும் ஜாலியாக சைக்கிளில் ரவுண்ட் அடிப்பாங்க. அவங்க சைக்கிள் ஸ்டாண்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு மரம் இருக்கும், வேப்ப மரம். ம் வேப்ப மரத்துக்கிட்ட அவங்க நிப்பாட்டிட்டு எப்போவுமே அங்கே தான் நிப்பாட்டுவாங்க. அவங்களோட பர்மனெண்ட் பிளேஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் அப்படியே போகிறது வர்றது, ப்ராக்டிஸ் பண்ணுறது, நம்மளுடைய தரணிக்கிட்ட அப்பப்போ ஒரு ஹாய் ஹலோ அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இப்படியே போயிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் தரணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மித்ரா கிட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவங்க தான் கிரவுண்டுக்குள்ளே போனாலும் உலகத்தை மறந்துடுவாங்களே, தரணி மட்டும் ஞாபகத்தையா இருப்பாங்க. ஞாபகத்துக்கு வருவாங்க எப்போ வந்து இவங்களை மீட் பண்ணிட்டு போனா இருப்பாங்க, இல்லைன்னா கண்டுக்க மாட்டாங்க. யாரை வந்தாலும் கண்டுக்க மாட்டாங்க மித்ரா மேடம். ஸோ இவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மித்ரா வருவாங்க. வந்ததுக்கப்புறம், ஹேய் நீ என்ன இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. ஆ சும்மா வேலை வெட்டி இல்லை, போர் அடிக்குதுன்னு இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் படிக்கிற வேலையில இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்படியே அவங்க முறைப்பாங்க. ஏன் என்னாச்சு, இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு முறைக்கிற, இப்போ படிக்கிற வேண்டிய ப பார்க்க வேண்டியதானடி, இங்கே ஏன் நீ நின்றுட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. மேடத்துக்கு நான் ஒருத்தி இருக்கேன் அப்படிங்கிறது ஞாபகம் இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ச்சே உன்னை மறப்பனடா செல்லம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிழிச்ச அப்படிம்பாங்க. என்னது ஏன் இப்போ இவ்வளோ கோவமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என்கிட்ட பேசி எத்தனை நாள் ஆகுது அப்படின்னு கேட்பாங்க. நேற்று தானேம்மா பேசினேன், அதுக்குள்ளே மறந்துட்டியா அப்படிம்பாங்க. நேற்று நீ என்கிட்ட பேசின அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆமாம் பேசினேனே, இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. நேற்று என்னை நீ ஃபஸ்ட்டு பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓ my God, உன்னை பார்க்க முடியலையா, சாரிம்மா, கேம் கேம் கேம், இன்னும் ஒரு வாரத்தில் ஃபைனல் இருக்கு இல்லையா, ஸோ அதனால் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன், சாரிம்மா அப்படின்னு ஒரு மாதிரி ராகமாக கேட்பாங்க. உங்கள் சாரி ஒன்றும் எனக்கு தேவையில்லை, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. ஏய் நான் தான் சொல்கிறேன்ல சாரி அப்படின்ட்டு. சரி இப்போ என்ன ரெண்டு மூணு நாளாக பேசல, ம் இன்னைக்கு பேசலாம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க மரத்தடிக்கிட்ட நின்றுட்டு இருப்பாங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணுவாங்க ஜாலியாக அவங்களோட ஹேண்ட் இருக்கு இல்லையா, கை, இந்த கையை ரெண்டு தூக்கி அவங்க ஷோல்டர் மேலே போட்டுக்கிட்டு அவங்ககிட்ட பார்த்து, ம் சொல்லுடி இப்போ நான் கேட்குறேன், என்ன வேணாலும் சொல்லு, நான் எல்லாத்தையும் பொறுமையாக கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷோல்டர் மேலே கை போட்டுக்கிட்டு அவங்கள பார்த்த மாதிரி நின்றுக்கிட்டு ம் சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சின்ன ஸ்மைலிங்கோடு அவங்கள பார்த்து கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்க அது என்ன சொல்கிறது, நார்மலாக இருக்கிறத விட ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சன்ஸ் கோவமாக இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கக்கிட்ட இந்த மாதிரிலாம் வம்பிழுக்கிறதும் தாண்டி அந்த என்ன சொல்கிறது, இவங்க வந்து அவங்க கோவமாக இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு ஃபீல் ஆகாது. அவங்க கூட இவங்க இன்னும் இந்த கோவத்தை ஏற்றி விடுற மாதிரியும் அப்புறம் அந்த கோவத்தை இவங்க ரசிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க. ஸோ அதே விஷயந்தான் இவங்களுக்கும் நடக்கும். ஸ்டில் நானும் அப்படி தான். என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்க கோவத்தில் இருக்காங்கன்னா அவங்க கோவத்தை இன்னும் தூண்டி விட்டு பார்த்துட்ருப்பேன். அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். எத்தனை பேர் அதை ஃபீல் பண்ணிருக்கீங்கன்னு தெரில, அது நல்லாயிருக்கும். என்ஜாய் நீங்கள் வேணுமா ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு தெரியும். ஸோ இவங்களும் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க கோவத்தில் இருக்காங்கன்னு தெரிஞ்சும் இவங்க அந்த கோவத்தை இன்னும் கொஞ்சம் தூட்டி தூ தூண்டி விட்டுக்கிட்டு கொஞ்சம் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்கள பார்த்து ஸ்மைல் பண்ணிவிட்டு அந்த ஷோல்டர் மேலே கையை போட்டுட்டு ஆ சொல்லுடி அப்படின்னு சொன்னதும் அதுக்கப்புறம் எங்கேருந்து சொல்கிறது, மேடம் தான் ஃப்ளாட் ஆகிட்டாங்களே. நார்மலாக அவங்க முன்னாடி கை கட்டி பேசினாலும் சரி, சரிம்மா சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்தில் போய் நின்று அவங்க ஷோல்டர் மேலே நம்ம கை போட்டாலும் சரி, இந்த மாதிரி ஆப்போசிட்ல ஆப்போசிட்ல நின்றுட்டு அவங்கள பார்த்து பேசும்போதை விட நம்மளுடைய ஹேண்டு வந்து அவங்கள டச் பண்ணும்போது அவங்களோட கோவம்லாம் புஸ்ஸுன்னு இறங்கிடும் அப்படியே. அது ஏன்னு தெரியாது, அது அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் அவங்களுக்குள்ள அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க பேசும்போது அந்த அன்பான பார்வையிலையோ அந்த அன்பான டச்லேயோ அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற கோவம்லாம் நார்மலாகி சாந்தமாயிடுவாங்க. இவங்களும் சாந்தப்படுத்திடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க கிட்ட கேட்பாங்க, ஆ சொல்லுடி அப்படின்னதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன எங்கேருந்து வார்த்தை வரும்? ஒன்றும் வராது. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சின்னதாக ஒரு ஸ்மைல் ஒன்று கொடுத்துட்ருப்பாங்க. ம் ஏதாவது பண்ணி என்னை சமாதானம் பண்ணிடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயையோ, அதுக்குள்ளே சமாதானம் ஆயிட்டியா? ச்சே, இவ்வளோ ஈஸியாவா சமாதானம் ஆயிடுவியா? இப்படி தெரியாமல் போச்சே, நான் கூட நான் ரொம்ப கஷ்டப்படணுமோ அப்படின்னு நினச்சேன். பட் பரவாயில்ல, நீ சீக்கிரமாகவே சமாதானம் ஆகிட்ட. ஸோ எனக்கு அப்போது வேலை கம்மி அப்படிம்பாங்க. ம் இது ஒன்று சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ உண்மையை தாண்டி சொல்கிறேன், இவ்வளோ சிம்பிளாக நீ சமாதானம் ஆகும்போது, அதுவும் இவ்வளோ க்யூட்டாக சமாதானம் ஆகும்போது எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது சொல்லு? யார் யாரோ என்னென்னமோ வாங்கி கொடுத்து சமாதானம் பண்ணுறாங்க, நமக்கு அவ்வளோலாம் இல்லை பார்த்தியா? ஒரு சின்ன லுக், ஐ கான்டாக்ட் அண்டு இது வந்து இந்த மாதிரி கை பிடிச்சி பேசுகிறது, ஷோல்டர் மேலே கை போட்டு பேசுகிறது, இந்த மாதிரி பண்ணாலே நீ சமாதானம் ஆயிடுற. ஸோ அப்போ எனக்கு நான் உண்மையாலுமே லக்கி தானே, இவ்வளோ ஈஸியாக ஒருத்தவங்களை சமாதானம் பண்ண முடியும் அப்படிங்கும்போது இதை விட ஒரு பர்சனுக்கு வேறு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ம் தெரியலப்பா நீ லக்கியா நான் லக்கியான்னு, ஒன்று மட்டும் சொல்லணும்னா நீ எனக்கு கிடைச்சதுக்கு நான் தான் லக்கி அப்படின்னு சொல்லிட்டு தரணி சொல்லுவாங்க. ஹே அவ்வளோலாம் இல்லை, உண்மையுமே நீ எனக்கு கிடைச்சதுக்கு நான் தான் லக்கி. நீ எவ்வளோ ஸோ ஸ்வீட் தெரியுமா, என்னை எல்லா சுச்சுவேஷனையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற, அக்செப்ட் பண்ணிக்கிற, எதுவாக இருந்தாலும் சரி போ அவள் அப்படி தான் அப்படிங்கிறதே பொறுத்து போடுற. ஸோ இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பர்சன் யார் கிடைப்பாங்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இந்த மாதிரி பேசிக்கிட்டு சின்னதாக சரி சரி விடு, சரி சொல்லு, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் எனக்காக, என்னாச்சு, ஏதாவது இம்பார்ட்டண்டாக ஏதாவது சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது வந்து அப்படின்னு சொல்லுவாங்க. மித்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவுண்டு ஒரு பின்னாடி இருந்து, மேம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. உடனே இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டுருவாங்க. ஹே இங்கே இரு, இதோ நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க குடு குடு குடுன்னு ஓடிடுவாங்க. அவங்க அவங்க பிரின்ஸிபல் ரூமுக்கு போயிட்டு அவங்கள அந்த மிஸ் கூப்பிடுறவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உன்னை பிரின்ஸிபல் பிரின்ஸிபல் ரூமுக்கு ஒன்று வர சொன்னாங்க, நீ போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி ஓகே மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் போயிடுவாங்க. எதுக்காக பிரின்ஸிபல் ரூமுக்கு வர சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இந்த ஒன் வீக்கில் அந்த ஸ்போர்ட்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு சம்மந்தமாக பேசுறதுக்காக கூப்பிட்டுருப்பாங்க. இவங்க தானே அந்த டீம் கேப்டன், ஸோ அதனால் வந்து இவங்களை கூப்பிட்டுருப்பாங்க. இவங்களோடய நம்மளோட சித்ராவும் சேர்ந்து போவாங்க. ஸோ ரெண்டு பேரும் போவாங்க. ஒரு half an hour to one hour ஆகிடும். அங்கே போவாங்க. எத்தனை மணிக்கு போகணும், எப்படி விளையாடணும், இந்த வாட்டி பிரின்ஸிபல் அண்டு ஹெச் இவங்களுக்கெல்லாமே மோட்டிவ் என்னவா இருக்கும், என்ன நடக்குதோ தெரியாது, நம்ம கப் அடிக்கணும், ஸோ இந்த வாட்டி நம்ம ஜெயிச்சிடணும் எப்படியாவது அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களே அவங்க சைட்லேருந்து. ஸோ அவங்க சைட்லேருந்து இந்த மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ப்ராக்டிஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணுங்க, நம்ம கண்டிப்பாக இந்த வருஷமும் நம்ம தான் கப்பு அடிக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. இவங்க அதெல்லாம் கேட்டுட்டு இவங்க சைட்லேருந்து என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லிக்கிட்டு, அப்போ அந்த கோச்சர் மேம் வந்திருப்பாங்கள்ல, ஸோ அவங்க எல்லாருமே கொஞ்சம் ஓரளவுக்கு எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எத்தனை மணிக்கு எப்படி போகிறது, பசங்களுக்கெல்லாம் எப்படி பஸ் அரேஞ்ச் பண்ணுமா, இல்லை நீங்களே போயிடுவீங்களா, இல்லை செப்பரேட்டு, இந்த மாதிரி டிஸ்கஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேடம் ஆடி அசைந்து வருவாங்க. அதுவும் எப்படி வருவாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சித்ரா இவங்க மிஸ் இவங்கெல்லாம் ஜாலியாக பேசிட்டு வருவாங்க. ஒன் ஹவர் ஆகிடும். இவங்க மாட்டு வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கிளாஸ் ரூமுக்கு போயிடுவாங்க. கிளாஸ் ரூமுக்கு போயிட்டு வெட்டி அரட்டை அடிச்சிட்டு இருப்பாங்க. போனதும் நெக்ஸ்ட் மேட்ச் இருக்குது, செம்மையாக பண்ணணும் அந்த மாதிரி அவங்களோட கேங் கூட பேசிகிட்டு இருப்பாங்க. எத்தனை மணிக்கு போகிறீங்க, நாங்கள் யாராச்சும் வருவோமா அப்படின்னு கிளாஸ் ரூம்குள்ளே டிஸ்கஸ் இருக்கும், நார்மலாக இருக்கும். ஏ ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸுக்கு போகிறீங்க, எங்களெல்லாம் அலோவ் பண்ணுவாங்களா, இல்லை எங்கே வைக்கிறாங்க, ரொம்ப தூரத்தில் வைக்கிறாங்களா, பக்கத்தில் வச்சிங்களா சொல்லுங்கள், நாங்கள் கட் அடிச்சுட்டு வரோம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது தான் தரணி கிளாஸ்லேருந்து ஒரு பொண்ணு வந்துட்டு மித்ரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உச்சி கூப்பிடுவாங்க. கூப்பிட்டதும் ஹே என்ன சொல்லு அப்படின்னு கேட்பாங்க. ஆ அப்போ கேட்பாங்க, தரணி எங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு கேட்பாங்க. என்ன கேட்குறியே, ஏன் உங்கள் கிளாஸில் தான் நான் இருப்பா அப்படின்னு சொல்லி, இல்லை அவ உன்னை பார்க்கணும் உன்கிட்ட பேசி தான் வரணும்னு சொல்லிட்டு அவ முன்னாடி வந்தா, இப்போ வரைக்கும் கிளாஸுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் என்ன சொல்கிற நீ, நான் அவகிட்ட அப்போவே கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்துட்டேனே, இன்னுமா கிளாஸுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லை மித்ரா, அவள் இன்னும் கிளாஸுக்கு வரல, ரொம்ப நேரமா, உன்னை பார்த்துட்டு உன்கிட்ட பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தா, இப்போ வரைக்கும் கிளாஸுக்கு வரல அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியா, சரி நான் பார்த்து அவள் எங்கே இருக்கான்னு பார்த்து நான் கிளாஸுக்கு அனுப்பிச்சுட்றேன், நீ போ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இவங்களுக்கு ஸ்ட்ரைக் அவுட் ஆகும். ஐயோ அந்த பிள்ளைய அந்த மரத்தடிக்கிட்ட நிற்க சொன்னமே, இன்னுமா அது அங்கேயே நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் உங்களுக்கு ஞாபகம் வந்து குடு குடு குடுன்னு ஓடி வந்து பார்த்தா பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரியே அந்த மரத்தடிக்கிட்டே நிற்கும் அந்த பொண்ணு. எந்த பொண்ணு? தரணி. ஆ அங்கேயே நிற்கும். வந்ததும் ஏய் இங்கே என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நீ தானே இங்கேயே நிற்க சொன்னீங்க, அதனால தான் நான் இங்கேயே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் நான் நீ என்ன சொல்கிறடி, நான் தான் உன்னை போக சொன்னேன்ல அப்படி சொல்லுவாங்க. நீங்கள் என்னை அப்படி சொல்லவே இல்லையே, நில்லு நான் வரேன்னு சொல்லிட்டு தான் போனீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் நின்று வரேன்னு சொல்லிட்டு போனால் கூட டைம் ஆச்சுல்ல, உனக்கு கிளாஸ் ஆகலையா, கிளாஸுக்கு டைம் ஆகலையா, அடுத்த லெசனுக்கு டீச்சர் வரமாட்டாங்களா, நீ போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ இருந்துட்டு வருவாங்க தான், ஆனால் நீ வரும்போது நான் இங்கே இல்லைன்னா நீ ஃபீல் பண்ணுவல்ல, அப்புறம் அதனால தான் நான் போகலை, நீ வரும்போது நான் இங்கே இல்லைன்னு அப்படின்னா நீ ஏமாந்து போவல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, நீ இப்படி தான் பண்ணிட்டு இருப்பியா, கிளாஸ் அங்கே போயிட்டுருக்கு, நீ என்னடான்னா இங்கே நான் வரேன்னு சொன்னதுக்காக நின்று நின்றுட்டு இருக்க, ஒருவேளை நான் போயிட்டு ஒருவேளை சாயங்காலம் தான் நான் வந்தால் என்ன பண்ணுவேன், சாயங்காலம் வரைக்கும் நான் இங்கே தான் நின்றுட்டு இருப்பேன் அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பதில் சொல்லுவாங்க. இவங்களுக்கு சுருன்னு கோவம் வரும். ஏய் கொஞ்சமாவது ரெஸ்பான்சிபிலிட்டியோடு பேசு, கிளாஸ் போயிட்டுருக்கு, நீ என்னடானா கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்க, என்னதான் நினச்சிட்டு இருக்க உன் மனசுல, அறிவு இருக்காதா உனக்கு? இவங்க கொஞ்சம் ஹார்ஷாக அவங்கள திட்டிடுவாங்க. திட்டினதும் இங்கே நீங்கள் தானுங்க வெயிட் பண்ண சொன்னீங்க, அதனால தான் நீங்கள் வெயிட் பண்ணீங்க, நீ கிளாஸ்க்கு போகணுன்னு சொல்லியிருந்தா நான் போயிருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ நான் சொல்றதுக்கு மீனிங்கே நீ கிளாஸுக்கு போகணும் தான், நான் என் மிஸ்ஸு கூப்பிட்டா நான்லாம் போனால் இப்போதைக்கு வரமாட்டேன்னு அந்த ஒரு இது கூட உனக்கு தெரியாதா, இப்படியா நீ வெயிட் பண்ணிகிட்டே இருப்ப, நான்லாம் போனால் ரொம்ப லேட் ஆகும்னு உனக்கு தெரியும்ல, யார் கூட நான் எப்போ எதை பற்றி பேசிகிட்டு இருப்பேன்னு மோஸ்ட்லி மேட்ச் வேறு பக்கத்தில் வந்துருச்சு, ஸோ இதை பற்றி எங்களுக்கு டிஸ்கஸ் போயிட்டுருக்கோம், லேட் ஆகும், சரி நம்ம அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு நீ கிளாஸ்க்கு போக வேண்டியது தானே, அதை விட்டு இங்கே நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இல்லைங்க நீங்கள் சொன்னீங்க, ஆனால் நீங்கள் இங்கேயே நிற்க சொன்னீங்க, நீங்கள் திரும்பி வருவீங்க அப்படின்ட்டு நான் இங்கேயே நின்றுட்டு இருந்தேன், நீங்கள் ஒரு வேளை திரும்பி வரும்போது நான் இங்கே இல்லை அப்படின்னா நம்ம சொல்லிட்டு போனோமே இவன் நிற்காம போயிட்டாளே அப்படின்னு கோவம் வருதோ இல்லையோ, பட் நீங்கள் இங்கே இல்லை பாரு எனக்காக வெயிட் பண்ணுறேன் ஏதாவது சம்திங் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களா நான் இங்கே இல்லை அப்படிங்கும்போது, அதனால தான் நான் இங்கேயே நிற்கிறேன். கிளாஸ் போனால் கூட பரவாயில்ல, நான் சொல்லிப்பேன், மற்றபடி நான்லாம் படிச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. ரொம்ப கேஷுவலாக சொல்லவும் இவங்களுக்கு இன்னும் கோவம் அதிகமாகி, ஏய் உனக்கு மண்டையில் ஏதாவது இருக்கா இல்லையா? நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க? ஏன்டி எப்படியெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்க? அறிவு இருக்காதா உனக்கு? நான் என்ன சொன்னாலும் அப்படியே ஃபாலோ பண்ணுவேன், இப்படியா கேட்டுட்டு இப்படியே நிற்ப? இதோ வரேன் இங்கே இருன்னு சொன்னால் இங்கே தான் இருப்பியா? ஒருவேளை நான் வராமலே போயிட்டா அப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேப் கேட்பாங்க மித்ரா. கேட்டதும் நீங்கள் வர வரைக்கும் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அப்பவும் அதே தாங்க சொல்லுவாங்க. நீ வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு இவ இப்படி இருக்காளே நினச்சி சந்தோஷப்படுறதா, இல்லை இப்படி இருக்காளே அப்படின்னு நினச்சி கவலைப்படுறதா, இவ என்னடா இப்படி இருக்கான்னு நினச்சி ஆச்சரியமாகவும் பார்க்குறதா, இல்லை ஒரு மாதிரி பாவமாக பார்க்குறதான்னு தெரியாமல் இவங்களுக்கு முழிச்சிட்டு இருப்பா. ஈ நீ என்ன பேசுறடி, நீ பேசுறது கொஞ்சமாவது யோசிச்சு பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ த தரணி சொல்லுவாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் என்னை வெயிட் பண்ண சொல்லி சொன்னீங்க அப்படின்னா நான் எவ்வளோ நாள் ஆனாலும் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன். அது எங்கேயா இருந்தாலும் சரி, எந்த பிளா பிளேஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அவங்க. இதெல்லாம் கேட்டதும் இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட கோவப்படணும்னு தோணும், கோவப்படணும்னு தோணாது, என்ன பேசுறதுன்னு தோணாது, எப்படி கன்வின்ஸ் பண்ணுறதுன்னு தோணாது, இவளுக்கு எப்படிடா சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தோணாது. ஒரு மாதிரி பிளாங்க் ஆகிடும் மைண்டு. அது எப்படின்னா, இந்த அளவுக்கு ஒருத்தவங்க மேலே அன்பு காட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு அவங்க போயிடுவாங்க. இவ ஏன் இப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரியும் இருக்கும். ஐ மீன் நான் எதுன்னு சொல்கிறது, வருத்தமாக இல்லை, இவ இப்படி இருக்காளே அப்படிங்கிற ஒரு மாதிரி, நம்ம மேலே இவ்வளோ பாசமாக இருக்கா, அந்த அளவுக்கு நம்ம வர்த்தா அப்படிங்கிற மாதிரி சம்டைம்ஸ் நம்மளோட மைண்ட் செட்டே நம்மளை கொண்டு போயிடும். இவ பாசம் காட்டுற அளவுக்கு நம்ம தகுதியானவங்களா அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிடும். நான் மித்ராவுக்கு சொல்லலை, பேசிக்காக சொன்னேன். மேபி மித்ராவுக்குமே அந்த ஸ்டேஜில் இருந்திருந்தா, சரி அந்த ஸ்டேஜில் தோணியிருக்கும், இவ என்னடா நம்ம மேலே இவ்வளோ பாசம் காட்டுறாள், அந்த அளவுக்கு நாம் இவளுக்கு என்ன பண்ணிட்டோம்? சொல்லப்போனால் இவளுக்காக நான் கொஞ்சம் டைம் கூட ஸ்பெண்ட் பண்ணுறது கிடையாது, கேம் கேம்னு சுற்றிக்கிட்டு தான் இருக்கேன், ஏதோ சும்மா இருக்கிற டைமில் வேணுமா இவ் அவ கூட பேசுகிறேனே தவிர இவளுக்காக நான் டைம் ஒதுக்கி நான் டைம் ஒதுக்கி கூட நான் இவளுக்காக பேசுனதில்லை. அப்படிப்பட்ட எனக்கு ஏன் இவ இவ்வளோ பாசத்தை காட்டுறா? நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்கிறா, கொஞ்சம் கூட யோசிக்காம தன்னுடைய வாழ்க்கை, அதாவது ஸ்கூல் படிக்கும்போது நிறைய பேருக்கு நிறைய ஆசை இருக்கும், நல்லா படிக்கணும்னு ஆசை இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா அரட்டை அடிக்கணும்னு ஆசை இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆசை இருக்கும்போது மித்ரா கூட இருக்கிறது மட்டுமே இவளோட ஆசை நினச்சிட்டு இவ இருந்துட்டு இருக்காளே அப்படிங்கிற மாதிரி மித்ரா நினச்சிக்கிட்டு கிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியாம ஒரு நிமிஷம் அப்படியே தடுமாறி தத்தளிச்சு அவங்க மனசுக்குள்ள ஒரு ஒரு விதமான அதை என்ன சொல்றது, எக்ஸாக்டான வேர்டு தெரியலையே. அந்த அன்பில் இவங்க மரத்து போயிருப்பாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அதில் மூழ்கி போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டான வேர்டு இது கிடையாது. இது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவங்க அன்புக்கு முன்னாடி இவங்க என்ன எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே சிலையாயிடுவாங்க, என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல். ஸோ இதை கேட்டுட்டு இருந்ததும் அவங்களும் இவங்க கொஞ்சம் தான் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஹார்ஸாக திட்டிடுவாங்கல்ல. ஸோ ஹார்ஸாக திட்டினதால அவங்க லைட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ ஃபீல் பண்ணதுனால இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏ வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையை பிடிச்சி மேடம் எங்கே கூப்பிட்டு போவாங்க வாங்க அப்படின்னா அவங்களுடைய ஸ்போர்ட்ஸ் ரூம் இருக்கும் இல்லையா, ஸ்போர்ட்ஸ் ரூமுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஸ்போர்ட்ஸ் ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு, ஏய் அழுகாதடி, ஐ மீன் அவங்க அழுக மாட்டாங்க, ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா, ஏய் சாரிடி ஏதோ கோவத்தில் நான் அந்த மாதிரி பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இல்லை பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லடி உண்மையாக தான் சொல்கிறேன், நான் நான் கொஞ்சம் யோசிச்சுன்றதுக்கணும், நான் போயிட்டு உன்னை இங்கே நிற்க சொல்லியிருக்குமேன்னு எனக்கு மைண்டில் தோணியிருக்கணும், எனக்கு தான் தோணாமல் போயிடுச்சு, நான் தான் அதை பற்றி எதுவுமே யோசிக்காமல் விட்டுட்டேன், தப்பு என் மேலே தான், சாரிடி, நான் நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி எதுவும் நான் நடந்துக்க மாட்டேன், என்னை மன்னிச்சுக்கோடி அப்படின்ட்டு மித்ரா சொன்னதும், இல்லைங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அது பயங்கர மெச்சூர்டாகவும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற ஒரு பர்சனாகவும் நம்மளுடைய தரணி பார்த்திங்கன்னா இருப்பாங்க. பெருசாக மித்ரா கிட்ட கோவம் கூட பட மாட்டாங்க, அவ்வளோ ஸ்வீட்டு, அந்த அளவுக்கு இருக்கும். என்ன சொல்கிறது, எவ்வளோ கோவத்தை காட்டினாலும் அவங்க ஒன்றும் அழுவாங்களே தவிர மற்றபடி கோபம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இப்போ வரைக்கும் இந்த ஸ்டேஜ் வரைக்குமே அவங்களுக்கு பெருசாக கோவமே வராது. மித்ரா என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவாங்கன்னா ஒரே ஒரு விஷயத்தை தவிர எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவாங்க. என்னை விட்டு போ, அவன் என்ன ஒரு நாள் பார்க்கலனாலும் பரவாயில்ல, நீ லைஃப்பில் என்ஜாய் பண்ண, அந்த மாதிரி வேர்ட்ஸை மட்டும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அதாவது ஒரு சான்ஸ் மித்ராவை பார்க்கறதுக்கான ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னா அந்த சான்ஸ் நீ இன்னைக்கு பார்க்கலனா பரவாயில்ல, நீ இன்னொரு நாளைக்கு என்னை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிற அந்த வேர்ட்ஸை மட்டும்தான் அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாதே தவிர மற்றபடி மித்ரா நில்லுன்னா நிற்பாங்க, உட்காருனா உட்காருவாங்க. மித்ரா எவ்வளோ கோவப்பட்டாலும் இவங்க ரிட்டன் எதுவுமே பேச மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க அவங்களுடைய அன்புக்கு இவங்க மரியாதை கொடுப்பாங்க. சம்திங் அப்படி இவங்க என்னதான் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் யாருக்குமே அதுக்கான ஆன்சர் சொல்ல தெரியாது. மேபி யாருக்காவது சொல்ல முடிஞ்சிச்சு, சொல்ல தெரியும், நான் சொல்லுவேன். என்னோட பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் யாரும் what ever maybe யாராக வேணாலும் இருக்கட்டும். அது ஃப்ரெண்டாக இருக்கட்டும், அம்மா அப்பாவாக இருக்கட்டும், அண்டு ஹஸ்பண்டாக இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், உங்களோட பார்ட்னர் ரியல் பார்ட்னராக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், அது ஏன் இவங்களை இந்த அளவுக்கு பிடிக்குது அப்படிங்கிற ஒரு ரீசனை எனக்கு தெரிஞ்சு சொல்ல முடியாது. ஏன்னா வித்தவுட் ரீசன் வித்தவுட் ரீசனில் ஒருத்தவங்களை கண்மூடித்தனமாக பிடிக்குது அப்படின்னா அவங்களோட வார்த்தைகளுக்கு நம்ம செவி சாய்க்கிறோம், அவங்க சொல்கிறத நான் கேட்குறோம், அவங்க அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம ரியாக்ட் ஆகுறோம். ரியாக்ட் ஆகுறோம் மீன்ஸ் கோவப்படுறதில்ல. ஓகே, அதை நாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஓகே நம்ம அதை செஞ்சு பார்க்கலாம், ஓகே அவ சொல்கிறாள கேட்போம். இந்த மாதிரி எப்படி நம்ம நம்மளோட மைண்ட் செட்டை அவங்களுக்கு அடங்குதோ அந்த பர்சன் நம்மளுக்கே தெரியாமல் நமக்குள்ளே வந்திருப்பாங்க. அது ஏன், எதனால், அந்த கொஷின்ஸ்க்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச யாரும் ஆன்சர் தரல. மேபி உங்களில் யாருக்காவதுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஸோ ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கேட்குறேன். ஓகேவா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரூம்குள்ளே பேசிகிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ மித்ராவுடைய அன்பை பார்த்து பார்த்து இவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அட்லி இவங்களுடைய அன்பு எமோஷனல் ஆகி எப்படி காட்டுறதுன்னு தெரியாமல் அவங்களுக்கு நல்ல ஒரு டைட் ஒரு ஹக் கொடுத்து பயங்கரமாக அந்த ஒரு ஃபீல், அவங்க அந்த மாதிரிலாம் இருக்காங்களே, இவளுக்கு நாம் என்ன செஞ்சிட்டோம், இவ்வளோ மாதிரி ஒரு பர்சனு நம்ம லைஃப் கிடைக்கிற கிடைச்சதுக்கு நாம் என்ன புண்ணியம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற இந்த இந்த மாதிரி நிறையா அவங்க மைண்டுக்குள்ளே யோசிச்சு யோசிச்சு நல்ல ஒரு ஒரு விதமான எமோஷ்னல் ஆகி அவங்க நல்லா டைட் ஹக் பண்ணிவிட்டு, சாரிடி, நான் இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டேன், நான் எப்போவும் என்ன நடந்தாலும் சரி அட்லீஸ்ட் எனக்கு தெரிஞ்சு நான் உனக்கு ஒரு விஷயம் உன்னோட ஹாப்பினஸ்க்காக நான் ஒன்று பண்ணுறதா இருந்தால் உனக்காக நான் கொஞ்சம் டைம் கொடுக்கறது மட்டும்தான். ஸோ நான் எப்படியாவது டைம் எடுத்து நான் உன் உனக்கு உன் கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் மன்னிச்சுக்கோடி, கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, இந்த மேட்ச் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு, இதில் நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவேன்டி. ஸோ சாரிடி, என்னால் உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, உனக்காக என்னால் டைம் ஒதுக்க முடியல, ஆனால் எனக்கு நீனா ரொம்ப பிடிக்கும்டி, உன்னை ஏன் எனக்கு அவ்வளோ பிடிக்கும்னு எனக்கு தெரியல, ஆனால் உன்னை பிடிச்ச அளவுக்கு எனக்கு வேறு யாரையும் பிடிக்கல, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த உரிமையில தான் நான் உன்னை திட்டுறேன், அடிக்கிறேன், தோ இப்போது இப்படி ஹக் பண்ணுறேன், இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னா உன்னை பிடிச்சதுனால மட்டும்தான்.
நீ என்னை பார்த்ததுனால உன்னை எனக்கு பிடிச்சிச்சா அப்படின்னு கேட்ட அப்படின்னா அது எனக்கு தெரியல. ஆனால் நான் உன்னை பார்த்ததுலேருந்து எனக்கு பிடிச்சிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன்டி. நீ நீ இல்லைன்னா எனக்கு தெரியல நான் எப்படி இருப்பேன்ட்டு. நான் எப்படி எப்படியோ இருந்தேன். மீன்ஸ் ஏதோ வந்தேன் போனேன் விளையாடினேன் இவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். பெருசாக என் லைஃப்பில் நான் எதையும் ரியலைஸ் பண்ணதில்லை. பெருசாக ஹாப்பினஸ் அப்படின்னா எனக்கு கேம் விளையாடுறது மட்டும்தான் என்னோடய ஹாப்பினஸ். இது எல்லாமே அவங்கள ஹக் பண்ண அதே பொசிஷனில் தான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஓகேவா? ஸோ என்னோடய ஹாப்பினஸ் ஃபுல்லாகவே நான் பார்த்தது என்னோடய கேமில் தான். என்னோடய ஹாப்பியாக இருக்கட்டும், சேடாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நான் என்னோடய பால் கூட தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீ என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் எல்லாமே கொஞ்சம் மாறி இருக்குடி. வெறும் ஒன்றுமே இல்லாமல் இருந்த என் லைஃப்பில் நீ வந்ததுக்கப்புறம் ஏதோ கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. நான் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கேன். அதுக்கு ரீசன் என்ன? நீ வந்ததுனாலயா இல்லை உன் பிளேஸில் வேறு யாராவது இருந்தால் கூட இப்படி தான் இருப்பேனா அப்படின்னு கேட்டால், இத்தனை வருஷம் அந்த மாதிரி இல்லை. உன்னோட பிளேஸ் பெருசாக வேறு யாருக்கும் என்னால் கொடுக்க முடியாது. உன்னோட பிளேஸ் மைண்டில் மட்டும் இல்லடி, மனசுலேயும் டிஃப்ரெண்ட்டான ஒரு இடத்த பிடிச்சிருச்சு. யாராலையும் பிடிக்க முடியாத ஒரு பிளேஸை பிடிச்சிருக்கு. அந்த அளவுக்கு உன்னை எனக்கு பிடிச்சிருச்சுடி. சாரி அடி, மன்னிச்சிக்கோ, நான் உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன். ஸ்டில் இப்போ வரைக்கும் கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருக்கேன். மன்னிச்சிக்கோ, நான் முடிஞ்ச அளவுக்கு உன்னை கஷ்டப்படுத்தாமல் பார்த்துக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா சொல்லுவாங்க. அப்போ தரணி சொல்லுவாங்க, நீங்கள் என்னை கஷ்டப்படுத்தணுமா கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் நான் இப்போ வரைக்கும் உங்களால் நான் எந்த கஷ்டமும் நான் படலை. இப்போ வரைக்கும் சொல்லப்போனால் நான் ரொம்ப ஹாப்பியாகவே இருக்கேன். ஆனால் எனக்கு எப்போல்லாம் கஷ்டமாக இருக்கோ நீங்கள் சொல்கிற அந்த ஒரு சில வேர்டு தான், இன்னைக்கு பார்க்கலனா பரவாயில்ல நாளைக்கு பார்த்துக்கலாம் அந்த மாதிரி தான். நீங்கள் என் கூட பேசணும்னு கூட நான் ஆசைப்படலைங்க. என் கூட இங்கே பாருங்கள் இந்த மாதிரி உட்காந்து பேசணும்னு கூட நான் ஆசைப்படல. ஜஸ்ட்டு ஒரு பார்வை எனக்கு அது போதுங்க. எனக்கு அந்த டே ஃபுல்லாக ஃபுல்ஃபில் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தரணி சொல்லுவாங்க. ஏண்டி இது எல்லாமே ஒரு பார்வைக்காக தான் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. ஆமாம், அப்படி என்னடி ஒரு பார்வை பார்த்தா உனக்கு போதுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உங்களுக்கு தெரியாதுங்க, அந்த ஒரு பார்வையில் நான் என் வாழ்நாள் முழுவதும் நான் வாழ்ந்துருவேன். அந்த ஒரு பார்வையே போதும். நீங்கள் என் பக்கத்தில் வரணும்னு கூட இல்லை, நூறு மீட்டர் தூரத்தில் இருந்தாலும் சரி, ஆயிரம் மீட்டர் தூரத்தில் இருந்தாலும் சரி, என் பார்வைக்கு நீங்கள் பட்டீங்க அப்படின்னா அது போதும். நான் உங்களை பார்த்தா போதும். நீங்கள் என்னை பார்க்கணுன்னு கூட அவசியம் இல்லை. எனக்கு உங்களை பார்த்தா போதும். நான் உங்களை பார்த்துட்டேன் அப்படின்னா அந்த டே எனக்கு ஃபுல்ஃபில். உங்களை பார்க்கலன்னா தான் என்னால் அந்த நாள் ஃபுல்லாகவே அந்த நாளை கடக்கிறதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ கஷ்டப்படுவேன். அந்த நாளை என்னால் கடக்கவே முடியாது. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது எனக்கு உங்களை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தரணி சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்டதும் மேடத்துக்கு அந்த ஹாப்பினஸ் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நல்லா ஒரு டைட் ஹக் பண்ணி கிஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்களுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஸ்பேஸ் கிடைக்கும். அவங்களுடைய காதலை முத்தத்தால் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிப்பாங்க. ஸோ அந்த இடத்துல கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆகி அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த காதல் வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டுக்குள்ளே போய் ரெண்டு பேரோட அண்டர்ஸ்டாண்டிங் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத தாண்டி தரணி மனசில் நம்மளுடைய மித்ரா எந்த அளவுக்கு ஒரு இடத்த பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத அவங்க அவங்க வந்து பயங்கரமாக ரியலைஸ் பண்ணுவாங்க. At the same time Mitra மனசுலேயும் தரணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிறதையும் இவங்க வந்து ரியலைஸ் பண்ணிப்பாங்க. ஸோ ஒருத்தரோட மனசில் ஒருத்தர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிறதையும் அவங்க இந்த சுச்சுவேஷனில் புரிஞ்சுப்பாங்க. அண்டு அவங்களுக்குள்ள காதலை எந்த மாதிரி ரியலைஸ் பண்ணிக்கிறாங்க, எப்படி ஷேர் பண்ணிக்கிட்டாங்க, எப்படி உணர்ந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த எபிசோடில் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, சாரி கேட்டுட்ருக்கீங்க. அண்டு உங்கள் லைஃப்பில் மறக்க முடியாத நிகழ்வுகள் நிறைய இருக்கும். What ever maybe, அது என்னன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நிறைய இருக்கும். ஆனால் ஒருத்தவங்களோட லைஃப்பில் இப்போது தரணி சொன்ன மாதிரி நீ என் பக்கத்தில் இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை, நான் உன்னை நினச்சி கண்ணை மூடும்போது கண்ணு முன்னாடி உன் உருவம் எனக்கு தெரியும், அந்த ஒரு நிகழ்வே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதாவது கண்ணு மூடும்போது அந்த பர்சனோட ஃபேஸ் நம்ம மூஞ்சிக்கு நம்ம கண்ணுக்கு கிளியராக தெரியும் போது அது நார்மலாக ஒரு பர்சனுக்கு தெரியாது. அவங்களோட மனசில் அவங்களோட உருவம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பதிஞ்சிருக்கும். அந்த பதிஞ்சிருக்கிற முகத்தை தான் கண்ணை மூடி அவங்கள நினைக்கும் போது அப்படியே அந்த மனசை அவங்க கண்ணு முன்னாடி எடுத்துகிட்டு வந்து காட்டும். ஸோ அதை பார்த்து அந்த கண் மூ கண் மூடிட்டு அந்த உருவத்தை மட்டும் பார்த்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற மனுஷங்க ஜீவன்கள் இப்போவும் நிறைய பேர் இருக்காங்க. அதில் உங்களை யாரையாச்சும் அந்த மாதிரி இன்னும் அவங்களோட ஞாபகத்தில் அவங்களுடைய உருவத்தை மட்டுமே அப்பப்போ பார்த்து நான் என்னோட நாட்களை ச ஓரளவுக்கு நான் சந்தோஷமாக கடத்திட்டு இருக்கேன் அப்படின்னு யாராவது இருந்தீங்க அப்படின்னா ஸோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம்.
சரி, ஓகே, இப்போ வரைக்கும் ஸ்டோரி கேட்டுட்டு இருக்கீங்க. இப்போ வரைக்கும் இந்த எபிசோட் வரைக்கும் உங்கள் எல்லாருக்கும் இந்த ஸ்டோரி எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது ஸோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ப்ளீஸ் ஸ்டோரி உங்களுக்கு ஸ்டில் now இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னா உங்கள் சைட்லேருந்து எனக்கு லைக் அப்படி மூலியமாக தெரியப்படுத்துங்க. At the same time story இது வரைக்கும் நல்லாவே போயிட்டுருக்கு, கேட்குறதுக்கும் நல்லா இருக்குது அப்படின்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஹாப்பினஸ்ஸை உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை அது மூலியமாக காட்டுங்க. நீங்கள் காட்டுற அந்த இன்ட்ரெஸ்ட் மூலிமா எனக்கு இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் கொடுத்த மாதிரி இருக்கும், என்னை பூஸ்டப் படுத்திக்கிட்ட மாதிரி இருக்கும். அந்த ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் எனக்குள்ள ஓகே நம்ம ஸ்டோரியை ஓரளவுக்கு நல்லாவே கொண்டுட்டு போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஸோ உங்கள் சைட்லேருந்து நீங்கள் கொடுக்குற நம்பிக்கை தான் எனக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொண்டுட்டு போகிற ஸ்டோரிஸ்க்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் உங்கள் சைட்லேருந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கேட்டுட்டு தூங்குங்க. எல்லாருக்கும் குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ்.